PMC Tamil நேயர்களுக்கு வணக்கம். பிரம்மரிஷி பிதாமகா பத்ரி சாருக்கு கோடான கோடி நன்றிகள். இன்னைக்கு நம்ம டாபிக் வந்துட்டு நவ தர்மங்கள், ஒன்பது விதமான தர்மங்கள். தர்மங்கள் எத்தனையோ கோடிக்கணக்கான தர்மங்கள் இருக்கு. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான தர்மங்கள் தியானம் பண்றவங்களுக்கான ஒன்பது முக்கியமான தர்மங்கள். யோகி பவ அர்ஜுனா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொன்னதும் அர்ஜுனருக்கு வந்துட்டு நிறைய இன்ஃபர்மேஷன் தான் கிடைச்சது. என்னுடைய தாத்தாவை கொல்லணுமா, என்னுடைய ஆஹ் குருவை கொல்லணுமா, என்னுடைய தம்பிகளை கொல்லணுமா, என்னுடைய மாமனாரை கொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவரு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தார் அர்ஜுனன். அதனால நான் சண்டையே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ கிருஷ்ணர் வந்துட்டு விஸ்வரூபத்தை காட்டினதா சொல்லுவாங்க. அப்போதான் கீதையை போதிச்சதா சொல்லுவாங்க. இந்த விஷயம் எல்லாமே ஆன பிறகும் அர்ஜுனருக்கு வந்துட்டு அவருடைய பையன் அபிமன்யு அந்த சக்கர வியூகத்துல போய் மாட்டிக்கிட்டப்போ இறந்துடுவார். இறந்துட்டப்போ அர்ஜுனருக்கு மறுபடியும் லோ ஆயிடுவார், அதாவது துக்கத்துல இருப்பார். ஏன் இவ்வளவு கிருஷ்ணரே போதிச்சா கூட அவரு அந்த துக்கத்துல இருந்து வர முடியல அப்படின்னா பாத்தீங்களா, அந்த இறைவனே வந்து சொன்னா கூட அது எல்லாமே இன்ஃபர்மேஷன் தான். அத நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போதுதான் அது விஸ்டமா மாறும், ஞானமா மாறும். அப்போ அந்த இம்ப்ளிமெண்டேஷனுக்கு சும்மா கேட்டுட்டா புண்ணியம் கிடைச்சிருமா, முக்தி கிடைச்சிருமா அப்படின்னா கிடைக்கவே கிடைக்காது. அதுக்கு ஆற்றல் தேவை. அந்த விஷயங்களை நம்ம வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கிட்டு அது டைம் வரும்போது நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு ஆற்றல் தேவை. அதுதான் முதல் தர்மம், தியான தர்மம். அப்போ தியானம் பண்ணாதான் அது இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வரும். இல்ல அப்படின்னா அது ஒரு இன்ஃபர்மேஷன் தான். ஒருத்தர் சொன்னாங்க இப்படி இருக்கு, ஓஹோ இப்படி இருந்ததா, சரி, ஓ எல்லாருக்குள்ளயும் இறைவன் இருக்காங்களா, ஆ சரி சரி. அப்புறம் பிரச்சனை வரும்போது நம்ம வந்துட்டு ரியாக்ட் பண்ணுவோம். அது ஓன்லி இன்ஃபர்மேஷனா தான் இருக்கு. எப்போ நம்ம ரெகுலரா தியானம் பண்றோமோ அப்போதான் அது நடைமுறைக்கு வரும். அந்த நடைமுறைக்கான தேவை என்ன? விழிப்புணர்வு, அவேர்னஸ். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், வேற வழியே இல்லை.
அப்போதான் நம்ம வந்துட்டு ஓகே, நம்ம இந்த உடல் கிடையாது, ஆன்மா, எல்லாருக்குள்ள இருக்கிறதும் எங்குள்ள இருக்கிறது தான், எல்லார் எல்லாருக்குள்ள இருக்கிறதும் அந்த பிரபஞ்சம் தான் எனக்குள்ளேயும் இருக்கு அப்படிங்கிற புரிதல் வரும். ஸோ முதல் விஷயம் வந்துட்டு தியான தர்மம். தியானம் இல்லை அப்படின்னா அடுத்து வர்ற எந்த ஒரு தர்மத்தையும் நம்ம வந்துட்டு இம்ப்ளிமெண்டேஷனுக்கு கொண்டு வர முடியும். அது எல்லாமே ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி லைக் கேட்கும்போது நல்லா இருக்கும், அவ்வளவுதான். அடுத்து வந்துட்டு அஹிம்சா தர்மம். நம்ம எப்பவுமே ஹிம்சை பண்ணிட்டு இருப்போம். லைக் நம்ம கூட இருக்கிறவங்கள, இல்ல அப்படின்னா நம்ம கூட வாழ்ற ஜீவராசிகளை. உதாரணத்துக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா, கோவிலுக்கு போயிட்டு இறைவனுக்கு மட்டும் படையல் இந்த மாதிரி நான்வெஜ் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நல்ல சாத்விகமான உணவை தான் நம்ம வைப்போம். பட் நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்தாக்கா நான்வெஜ் சாப்பிட்றவங்க நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இப்போ இறைவனுக்கு மட்டும் நல்ல சாப்பாடு, ஏன் நமக்கு மட்டும் அந்த மாதிரி ஒரு ஜீவனை ஹிம்சை பண்ண சாப்பாடு நம்ம சாப்பிடுறோம்? நம்ம பழைய படங்கள்ல எல்லாம் பார்த்திருப்போம், ஆஹ் சாமி படத்துல எல்லாம் அரக்கர்களை காட்டும் போது எப்படி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, ஒரு பெரிய லெக் பீஸ் வச்சுட்டு ஆஹ் ரொம்ப அரக்கத்தனமா இருக்கும். அதே தேவர்களை காட்டும் போது நல்ல சாப்பாடா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. பாக்குறதுக்கே உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியும் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. இந்த உடல் இன்னைக்கு நடமாடுது அப்படின்னா அதுக்குள்ள ஒண்ணு இருக்குல்ல, அதுதான் சிவம். இது நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அப்போ இந்த உடல் வந்துட்டு சுடுகாடா, இறந்த பிணங்களை நீங்க இந்த உடலுக்குள்ள போடுறீங்க, இது வந்து கோவில். இந்த கோவிலுக்கு உகந்த சாப்பாடு நம்ம கோவில்ல போய் கொடுக்குறோம் இல்லையா, அந்த சாப்பாடு தான் இதுக்கு உகந்தது. ஹிம்சையான சாப்பாடு நம்ம வந்துட்டு இதுக்கு போடக்கூடாது. ஓகே. ஆனா சில கோவில்கள்ல எல்லாம் நம்ம பலி கொடுக்குறோமே, நம்ம ஏன் வந்துட்டு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கிராமத்துல எல்லாம் சில கிராம தெய்வதைகளுக்கு பலி கொடுக்குறாங்களே, அது அந்த அம்மன் கேட்கறதுனால தானே நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சின்ன கதை சொல்றேன். ஒரு பெரிய யோகி ஒரு வில்லேஜுக்கு நடந்து போயிட்டு இருக்காரு. வழியில போயிட்டு இருக்கும்போது ஒரு பானை செய்தவர் அந்த பானை செய்யறவர்கிட்ட போயிட்டு இவரு போய் கேட்கிறாரு, ஐயா கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த முனிவர் யோகி போய் கேட்கிறாரு. சரி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு உள்ள போறாரு. அப்படி சும்மா பார்த்துக்கிட்டு இருக்காரு. அங்க பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆட்டை வந்துட்டு ஒரு கட்டைக்கு கட்டி போட்டு வச்சிருப்பாங்க. அந்த யோகி தண்ணி ஆஹ் அந்த பானை செய்றவர் வந்து தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. குடிச்சிட்டாரு யோகி. அப்புறம் அவர்கிட்ட கேட்கிறாரு, ஏன் இந்த ஆட்டை இங்க கட்டி போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி. ஓ இதுவா, நாளைக்கு வந்துட்டு நாங்க அம்மனுக்கு பலி கொடுக்கறதுக்காக வச்சிருக்கோம் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. பலியா? அம்மனுக்கா? அம்மன் உங்களை கேட்டுச்சா அப்படின்னு சொல்லிட்டு யோகி கேட்கிறாரு. இல்ல இல்ல, அந்த மாதிரி பலி கொடுக்கும் போதுதான் நமக்கு வந்துட்டு அம்மன் எங்களுக்கு என்ன தேவையோ அது கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரிப்ளை பண்றாரு. அப்போ யோகி என்ன பண்றாருன்னா, அவர் கையில இருக்கிற பானைய, தண்ணி கொடுத்தாரு இல்லையா, அதுவும் பானை தான். ஸோ அந்த பானைய அப்படி விட்டுறாரு, கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. அப்போ அந்த பானை செஞ்சவருக்கு வந்துட்டு ரொம்ப கவலை ஆயிடுச்சு. என்னப்பா இந்த பானையை பண்றதுக்கு நாங்க எவ்வளவு வேலை செய்ய வேண்டியது இருக்கு தெரியுமா? காட்டுல போயிட்டு மண் எடுத்துட்டு வந்து அதை ஜெல்லிச்சு தண்ணியில போட்டு அதை வந்துட்டு மறுபடியும் காய வச்சு அதை இந்த சக்கரத்துல போட்டு ஆஹ் அதுக்கு ஒரு வடிவத்தை கொடுத்து அதை மறுபடியும் ஆஹ் பத்திரமா வச்சு பாதுகாத்து ஆஹ் அதை ஹீட் பண்ணி அதுக்கப்புறம் தான் இது வந்துட்டு ஆஹ் ஒரு பானையா வருது. இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்ச பானையை வந்துட்டு உடைச்சிட்டியே ஒரு நிமிஷத்துல அப்படின்னதும், அப்ப இந்த யோகி சொல்றாரு, இந்த பானையை செஞ்சது நீதான், இதுக்கு இறைவன் நீதான், இதை உருவாக்குன. அப்போ உனக்கு எவ்வளவு துக்கம் வருது அதை உடைச்சிட்டா, இந்த ஜீவராசிகளை உருவாக்குனதே அந்த இறை ஆஹ் இறைவன் தான். அப்போ நீ அந்த இறைவன் கிட்டேயே போயிட்டு இந்த ஆட்டை வெற்றியே, அது எது வரைக்கும் சரி அப்படின்னு சொன்னதும் அப்போ அவர் உணர்ந்துட்டு அந்த ஹிம்சையில இருந்து வெளியே வந்துட்டார். அதனால இந்த ஹிம்சை அப்படின்றத நம்ம வந்துட்டு அடியோடு நிறுத்திடணும். அடுத்த தர்மத்துல முக்கியமானது அந்த அஹிம்சா தர்மம். நம்ம காந்திஜி கூட அந்த அஹிம்சை தர்மத்தோட இருந்துதானே நமக்கு சுதந்திரத்தையே வாங்கி கொடுத்தாரு. ஸோ அப்படிப்பட்ட அற்புதமான தர்மத்தை நம்ம வந்துட்டு தினமும் ஆஹ் இம்ப்ளிமெண்டேஷனுக்கு கொண்டு வரணும். எங்கெல்லாம் நம்ம அதர்மமா இருக்கும், அஹிம்சையோட இருக்கும், நம்ம பேச்சால இன்னொருத்தருக்கு கஷ்டத்தை கொடுக்குறோமா, நம்ம செயலால இன்னொருத்தருக்கு தீங்கு வருதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செல்ஃப் செக் பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
அப்புறம் அடுத்து மித்ர தர்மம். இந்த இறைவன் மார்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா சிவன், பார்வதி, அப்புறம் பிள்ளையார், முருகன், இந்த மாதிரி எல்லாரையும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு அனிமல் கூட பேர்ட் கூட கனெக்ட் ஆயிரும். முருகனுக்கு வந்துட்டு பீகாக், சே அப்புறம் சேவல், அப்புறம் பிள்ளையாருக்கு வந்துட்டு எலி, சிவனுக்கு வந்துட்டு ஆஹ் நந்தி, பார்வதிக்கு சிங்கம். அப்போ அவங்க சொல்றாங்க, நீங்க அனிமல்ஸோட ஃப்ரெண்டா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே வந்துட்டு பத்ரி சார் சொன்னது நவவித தர்மங்கள். நீங்க அனிமல்ஸ் கூட ஃப்ரெண்டா இருங்க. இங்க அனிமல்ஸ் வந்துட்டு ஒரு லோ கேட்டகிரி, நீங்க வந்துட்டு ஹை கேட்டகிரி, அந்த மாதிரி வந்துட்டு ஃபீல் பண்ணாதீங்க. ஒரு புக் இருக்கு, கோயிங் டீப்பர் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அந்த புக்ல வந்துட்டு ஒருத்தர் ஓனர் ஒரு டாக வளர்ப்பார். அந்த நாய் வந்துட்டு ஓனருக்கு ஞானத்தை கொடுக்கும். அப்புறம் நம்ம தத்தாத்திரேயர், தத்தாத்திரேயர் கூட நிறைய அனிமல்ஸ் கிட்ட இருந்து நாலேஜ் ரிசீவ் பண்ணுவார். அவருக்கு எத்தனை இருபத்தி ஆறு குருவோ என்னவோ சொல்லுவாங்க, அது நம்பர் கரெக்டா எனக்கு ஞாபகம் இல்லை. அவர் கழுதை கிட்ட இருந்து ஞானத்தை வாங்குவாரு. அப்படி நிறைய அனிமல்ஸ் கிட்ட இருந்து ஞானத்தை வாங்குவாரு, இன்செக்ட்ஸ் கிட்ட இருந்து ஞானத்தை வாங்குவாரு. அப்போ இத போல நானும் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணேன். இந்த நவவித தர்மம் கேட்ட பிறகு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த சிலந்தி பூச்சி இருக்கு இல்லையா, அது கூட கனெக்ட் ஆயிட்டு உட்காந்து மெடிடேட் பண்ணேன். பூச்சி, நான் உங்ககிட்ட இருந்து என்ன கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டு மெடிடேட் பண்றப்போ பொறுமை அப்படின்ட்டு அது ஒரு இன்ட்யூஷன் மாதிரி ஒண்ணு சொல்லுச்சு. சரி, அதை பத்தி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. என்ன அப்படின்னா, சிலந்தி பூச்சி அது அந்த வலைய இருக்கும் இல்லையா, எத்தனை வாட்டி நம்ம வந்துட்டு அதை கிளீன் பண்ணிட்டா கூட அது பொறுமையா கோவமே படாம, அது கோவமே வராதான், கோவமே படாம அதோடைய கூட மறுபடியும் நிர்மிக்குமா. அப்படி நம்ம அந்த அனிமல்ஸ் கிட்ட இருந்து, இன்செக்ட்ஸ் கிட்ட இருந்து நம்ம வந்து நினைப்போம் அது இன்னும் ஹியூமன் ஆகல, அதுக்கு அறிவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதுக்கு இருக்கிற அவேர்னஸ்னால எத்தனையோ விஷயங்கள் அதுகிட்ட இருந்து நம்ம கத்துக்கலாம். இந்த டூ தௌசண்ட் ஃபோர் நினைக்கிறேன், அப்போதான் சுனாமி வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அந்த நேரத்துல ஜூல வந்துட்டு அனிமல்ஸ் எல்லாமே ஒரு பரபரப்பா இருந்துதான்.
ஏன்னா அது அந்த அவேர்னஸ் ஸ்டேட்ல இருக்கும், எப்பவுமே இந்த நொடியில இருக்கும். நாளை பத்தி நினைக்காது, நடந்ததை பத்தி யோசிக்காது. அந்த பியூரிட்டியில இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த நேச்சரோட கனெக்டிவிட்டி அப்படின்றது ஏற்படும். அது மூலமா நம்ம எத்தனையோ விஷயங்கள் வந்துட்டு கத்துக்குவோம். இந்த அனிமல்ஸ் கிட்ட இருந்து, பேர்ட்ஸ் கிட்ட இருந்து நம்ம நிறைய விஷயங்கள் கத்துக்கலாம். இது மித்திர தர்மம். இன்னும் சில பாயிண்ட்ஸ் நம்ம வந்துட்டு எப்பவுமே ஆஹ் நம்ம பசங்க கிட்ட சுப்பீரிய சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் காட்டுவோம். ஆஹ் நீ உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ சின்ன பையன் சின்ன பையன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஓஷோ மாஸ்டர் என்ன சொல்வாரு அப்படின்னா, பசங்க வந்துட்டு உங்க மூலமா தான் வந்திருக்காங்க, நீ வந்துட்டு அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய சுப்பீரியாரிட்டியை அவங்க கிட்ட காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு பதிலா நீ வந்து ஃப்ரெண்ட்ஷிப் காட்டு. உன் மூலமா தான் ஒரு ஆன்மா வந்திருக்கு, பட் உன்னை விட கம்மி கிடையாது. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா பசங்களுக்கு தான் நிறைய விஷயங்கள் தெரியும். நீங்க கூட இந்த மொபைல் ஆப்ரேட் பண்றதுக்கு எத்தனை வாட்டி பசங்களை நீங்க கேட்டிருப்பீங்க? அதனால பசங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் நீங்க வளர்த்துக்கோங்க. டீனேஜ் பசங்க கிட்ட எல்லாம் ரொம்ப அதட்டி பேசினா, ஆஹ் இப்போ ஒரு கண்ணாடி கிளாஸ் இருக்கு அப்படின்னா இந்த கண்ணாடி கிளாஸ் இறுக்கமா புடிச்சுக்கிட்டா என்ன ஆகும் அப்படின்னா உடஞ்சிட்டு அந்த கண்ணாடி துவல்கள் நம்ம கையிலே குத்திக்கும். அதை போலதான் டீனேஜ் பசங்களை நம்ம ஹேண்டில் பண்ணணும். ஸோ அதிகமா ஃபோர்ஸும் கொடுக்கக்கூடாது, அப்படியே லூஸும் விடக்கூடாது. அவங்கள கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். அவங்க என்ன பண்றாங்களோ பண்ணட்டும். சொல்றது நம்ம தர்மம். ஒரு வாட்டி சொல்லி விட்டுறணும். நாளைக்கு வந்துட்டு அவங்க வந்து கொஷின் கேட்கக்கூடாது, நீ சொல்லியிருக்கலாம்ல, எனக்கு தான் தெரியாது, அப்போ எனக்கு அறிவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு வாட்டி சொல்லிடணும், இல்லப்பா நான் உனக்கு சொன்னேன், நீ ஏத்துக்கக்கூடிய மன மனநிலையில இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. அப்போ நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, பசங்க கிட்ட கூட மித்திர தர்மத்தோட இருக்கணும், ஃப்ரெண்ட்ஷிப்போட இருக்கணும். இந்த பூமியில இருக்கிற எல்லாருமே தான், எல்லாருமே ஃப்ரெண்ட்ஷிப் தான். இந்த ஃப்ரெண்ட்ஷிப்னாலதான் நம்ம வந்துட்டு ஆஹ் வாழ்றோம். ஆனா ஒரு ரிலேஷன் அப்படின்ற விஷயம் லைக் அந்த நம்ம பெரியவங்க தெரியாம பழக்கி பழக்கப்படுத்திட்டாங்க. சோ உதாரணத்துக்கு நம்ம பசங்களே நம்ம பசங்க கிடையாது, அவங்க எல்லாரும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்த தர்மம் கருணா தர்மம்.
கருணா அப்படின்னா கருணை, கருணை தர்மம். ஜீசஸ்க்கு அவரு அவருடைய அவருடைய கைகளை கால்களை கட்டி போட்டு சிலுவையில அடிக்கும் போது கூட அவரு என்ன சொன்னாருன்னா, இறைவா இவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இவங்களை தண்டிச்சிடாத. எவ்வளோ பெரிய வார்த்தை, எவ்வளோ ஆஹ் ஞானம் இருந்தா அந்த கருணை வரும். பத்ரி சாருக்கு ஊர் ஊரா போயிட்டு அவர் வந்துட்டு தியானத்தை சொல்லி கொடுப்பாரு. ஒருத்தருக்கு தியானத்தை சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு வாட்டி நூத்தி இருபது கிலோமீட்டர் பஸ்ல டிராவல் பண்ணி போயிட்டு சொல்லி கொடுத்தாராம். அவ் அவளு அவ்வளோ கருணை அவருக்கு. யார் மேலன்னா நம்ம மேலதான். ஐயோ பாவம், மக்கள் எல்லாருமே வந்துட்டு துக்கத்துல ஊறிக்கிட்டு இருக்காங்க, தியானம் பண்ணா போதும் அவங்க அந்த துக்கத்துல இருந்து வெளியே வந்துருவாங்க, ஞானம் அடைஞ்சாங்க அப்படின்னா முக்தி அடைஞ்சிருவாங்க. நம்ம ஆஹ் நம்மளால முடிஞ்ச சேவை பண்ணோம் அப்படின்னா எத்தனையோ உயிர்கள் காப்பாற்றப்படும், அனிமல்ஸ், ஃபிஷ், ஆஹ் பேர்ட்ஸ், அது எல்லாமே வந்துட்டு காப்பாற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளும் ரெஸ்ட் எடுக்காம ஊர் ஊரா சுத்திக்கிட்டு சுத்திட்டு சுத்திட்டு அவருடைய வாழ்க்கை எல்லாமே நமக்காக அர்ப்பணிச்சுட்டாரு. அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? டைம் இல்ல, நம்ம தியானம் பண்றதுக்கே நமக்கு டைம் இல்ல அப்படின்னு சொல்லி நினைப்போம். பட் எப்போ நம்ம வந்துட்டு இதை உணர்ந்தோம், எஸ் என்னால ஒருத்தருக்கு வந்துட்டு அந்த துக்கத்துல இருந்து வெளியே வர முடியுது அப்படின்னா கண்டிப்பா என்னுடைய டைம் வந்துட்டு நான் ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஏன்னா இந்த பூமியில வந்துட்டு ரொம்ப ரொம்ப வேல்யூபிளான விஷயம் டைம். அந்த வேல்யூபிளான விஷயத்த நீங்க கொடுக்க கொடுக்க என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அதை விட வேல்யூபிளான விஷயம் என்ன அப்படின்னா ஞானம், அது வந்து சேரும். அதனால கருணை காட்டுங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஞானத்தை கொடுங்க. இதை போல ஒரு தியானம் இருக்கு, இதை பண்ணீங்க அப்படின்னா போதும், உங்க உங்களுக்குள்ள இருக்கிற எத்தனையோ கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஏன்னா எனக்கு என்னுடைய சித்தி ஒரு நாள் சும்மா வீட்டுக்கு வந்தாங்க, தியானத்தை சொல்லி கொடுத்தாங்க. நான் உட்கார்ந்தேன், ரெண்டு ரெண்டு நிமிஷம் கூட என்னால வந்து உட்கார முடியல. ஆனா சொல்லி கொடுத்தாங்க, அது என் மனசு நல்லா பதிஞ்சிடுச்சு. அப்படியே எப்ப எல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணுவேன். ரெகுலாரிட்டி இருக்காது. எப்போ நான் வடபழனி கோவில்ல உட்காந்துட்டு மெடிடேட் பண்ணணும், அங்க எனக்கு வந்துட்டு நிறைய விஷயங்கள் புரிதல் ஆச்சு. அந்த புரிதல் மூலமா எவ்வளவோ துக்கத்துல இருந்தும் நான் வெளியே வந்துட்டேன்.
சித்திக்கு என் மேல அவ்வளவு கருணை, ஐயோ பையன் கஷ்டப்படுறானே அப்படின்னு சொல்லி. எல்லாருக்குமே ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கும். அந்த கஷ்டத்துல இருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னா அதுக்கு காரணம் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தியானம் பண்ணாதான். நீங்க தியானத்தை கொடுத்து பாருங்க மத்தவங்களுக்கு, ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஞானம் வரும். இது நம்ம கண்டிப்பா கருணை காட்டணும் எல்லாருக்கும். அடுத்த தர்மம் சாந்த தர்மம். நம்ம ஆஹ் ரொம்ப படபடப்பா இருக்கும், டென்ஷன்ல இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்துல சாந்தமா இருக்கிறதுக்கு ஒரு விஷயத்த சொல்றாரு சார். ஓம் சாந்தி சாந்தி அப்படின்னு சொல்லிக்கோங்க. இந்த கோபம் வந்துருச்சு அப்படின்னா இந்த வார்த்தையை சொல்லுங்க. அதுக்கு ஒரு குரு வந்துட்டு சொல்றாராம், உனக்கு என்ன கோபம் வந்தாலும் சரி, யாரையாவது திட்டணும் அப்படின்னாலும் அடிக்கணும் அப்படின்னாலும் அடிச்சுது திட்டுது. ஆனா எப்போன்னா நீ ஹர்ட் ஆகுறல, அந்த ஹர்ட் ஆன இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் போய் அந்த வேலையை பண்ணு அப்படின்னு சொல்லுவாரு. நமக்கு பார்த்தோம் அப்படின்னா அந்த பீக் கோபம் அந்த நிமிஷம் மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு குறைஞ்சிடும். அதுக்கப்புறம் போய் நம்ம எல்லாம் அடிக்க மாட்டோம், திட்ட மாட்டோம். அந்த அவேர்னஸ் எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா Meditation. அந்த Meditation இல்லாததுனால தான் நம்ம வந்துட்டு அவஸ்தைப்படுறோம். இந்த தியானம் வந்துருச்சு அப்படின்னா அவேர்னஸ் வந்துடும். இந்த அவேர்னஸ் வந்துருச்சு அப்படின்னா நமக்கு சப்ஜெக்ட் எல்லாமே ஞாபகத்துக்கு வரும். அப்போ ஞாபகத்துக்கு வரும்போது நம்ம இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணிடுவோம். அப்புறம் நம்ம வாழ்க்கை எல்லாமே எப்பவுமே சாந்தமாக தான் இருக்கும். அடுத்த தர்மம் ஆரோக்கிய தர்மம். எல்லாருக்குமே வந்துட்டு ஹெல்த் is wealth அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் நம்மளுடைய உடலுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும். இந்த உடல் அப்படின்ற ஃபேக்டரியில அணுக்கள், இந்த அணுக்கள், திசுக்கள், ஆர்கன்ஸ், ஸோ இது எல்லாமே வந்துட்டு எப்பவுமே டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்துட்டு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ அதுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னா வாரத்துல ஒரு நாள் வந்துட்டு நம்ம அதுக்கு ஃபாஸ்டிங் பண்ணணும். சாப்பாடு, தண்ணி எதுவுமே இல்லாம ஒரு நாள் நம்ம வந்துட்டு விரதம் இருக்கணும். அந்த மாதிரி விரதம் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா இது ரீஸ்டார்ட் ஆகுற மாதிரி. ஒரு நாள் ஆஹ் சண்டே அப்படின்னா நமக்கு லீவ் கொடுத்தா எப்படி இருக்கும், மண்டே போயிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷா வேலை செய்யணும். அப்படிதான் ஒரு நாள் இந்த உடலுக்கு நம்ம லீவ் கொடுக்கணும். அப்போ என்ன ஆகும்னா நம்ம ஆயுர்வேதம்ல கூட இருக்கு என்ன அப்படின்னா லங்கணம் பரம ஔஷதம் அப்படின்னு சொல்லுவாங்க. லங்கணம் அப்படின்னா ஃபாஸ்டிங். அந்த ஃபாஸ்டிங் வந்துட்டு பரம ஔஷதம், ஔ ஔடதம் அப்படின்னா மருந்து இல்லையா? ஸோ அந்த மருந்து மாதிரி வேலை செய்யுமா இந்த ஃபாஸ்டிங் இருக்கும்போது.
நிறைய கேஸ் ஸ்டடிஸ் கூட இதுல வந்திருக்கு. கேன்சர் கூட கியூர் பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி ஃபாஸ்டிங் இருந்து. அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் இந்த ஃபாஸ்டிங் மூலமா கியூர் ஆயிரும். அதனால வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம வந்துட்டு ஃபாஸ்டிங் பண்ணலாம். அதே சமயம் நம்ம தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருப்போம். அந்த பேச்சு பேசுறதுனால கூட ஆற்றல் வெளியே போயிட்டே இருக்கும். அந்த ஆற்றல் வெளியே போறதுனால யாருக்கு பிரச்சனை? நம்மளுடைய ஆற்றல் தான் வெளியே போகுது. எனர்ஜி வெளியே போகுது, அந்த எமோஷன் மூலமா வெளியே போகுது அப்படிங்கும்போது நம்மளுடைய ஏஜ் வந்து குறைய ஆரம்பிக்கும்.